கடந்த நவம்பர் பதினான்காம் தேதி சிலாங்கூர் மந்திரி புசார் டத்தோஸ்ரீ அமீருடின் சாரி தாக்கல் செய்த ஈராயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பட்ஜெட்டில் இந்திய சமுதாயம் நன்மை அடையும் வகையில் உள்ளது என்றும் இது பாராட்டுக்குரிய விஷயமாகும் என சிலாங்கூர் மாநில அரசு ஆட்சிக்குழு உறுப்பினர் பாப்பா ராயுடு தெரிவித்தார். சிலாங்கூர் மாநில அரசு இந்திய சமூக முன்னேற்ற திட்டங்களை வலுப்படுத்தும் நோக்கில் ஈராயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான நிதியை இரண்டு புள்ளி ஏழு மில்லியன் ரிங்கிட் என உயர்த்தியுள்ளது. இது இவ்வாண்டின் இரண்டு புள்ளி ஒன்று எட்டு ஐந்து மில்லியன் ரிங்கிட் ஒதுக்கீட்டை காட்டிலும் அதிகமாகும். இந்த நிதி அதிகமாக கல்வி உதவி மற்றும் நலத்திட்டங்களை மையமாக கொண்டு வழங்கப்பட உள்ளது. சிலாங்கூர் அரசு குறிப்பாக பி ஃபார்ட்டி மாணவர்கள் தரமான கல்வியிலிருந்து விலகாமல் இருப்பதை உறுதி செய்ய முழு அர்ப்பணிப்புடன் செயல்படுகிறது. இந்த உதவி அவர்களுக்கு மேலும் உயர்கல்வி தொடரும் வாய்ப்பை வழங்குகிறது. மொத்த ஒதுக்கீட்டில் பன்னிரண்டு லட்சம் வெள்ளி பி ஃபார்ட்டி குடும்பங்களைச் சேர்ந்த தமிழ் பள்ளி மாணவர்களுக்கான பள்ளி பேருந்து பயண உதவி திட்டத்திற்காக ஒதுக்கப்பட்டுள்ளது. மேலும் ஒன்று புள்ளி ஐந்து மில்லியன் ரிங்கிட், அதாவது பதினைந்து லட்சம் வெள்ளி உயர்கல்வி நிறுவனங்களின் கட்டண உதவி திட்டத்திற்காக வழங்கப்படுகிறது. இதனுடன் மாநில அரசு தீபாவளி, பொங்கல், தைப்பூசம், வைசாகி உதாகி மற்றும் ஓணம் போன்ற பன்முக பண்பாட்டு நிகழ்வுகள் மற்றும் விழாக்களுக்காகவும் ஒன்று புள்ளி ஐந்து மில்லியன் ரிங்கிட் ஒதுக்கியுள்ளது. இவற்றில் சில விழாக்கள் முதல் முறையாக மாநில அளவில் சேர்க்கப்பட்டுள்ளன. இந்த பண்பாட்டு ஆதரவு வெறும் கொண்டாட்டத்தை மட்டும் குறிக்கவில்லை. இது இந்திய சமூகத்தின் ஒற்றுமையையும் பண்பாட்டு அடையாளத்தையும் மேலும் வலுப்படுத்துகிறது என்று அவர் தெரிவித்தார்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.